வசனத்தை வாசிக்கிறேன். உபாகமம் 31ஆம் அதிகாரம் அதனுடைய 8ஆம் வசனம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். நம்முடைய ஆண்டவர் நமக்கு முன்னே போய் என்னென்ன காரியங்களை ஆண்டவர் செய்ய வேண்டுமோ அந்த காரியங்களை செய்து முடிப்பதற்காக நம்முடைய தேவன் நமக்கு முன்பாக கடந்து போய் ஆசீர்வதிக்கப் போகிறார். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே ஆண்டவர் சொன்னார், நான் உங்களுக்கு முன்பாக போவேன். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, யாத்திராகம புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த மேகஸ்தம்பத்தினாலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்தினாலும் அவர்களுக்கு முன் சென்றார். பிரியமானவர்களே, பகலிலே அவர்களை மேகஸ்தம்பமாகவும் இரவிலே அவர்களுக்கு வெளிச்சம் காமித்து வெளிச்சத்தை கொடுத்து நடத்துவதற்காக தேவன் அவர்களுக்கு அக்கினி ஸ்தம்பமாகவும் அவர்களுக்கு முன் சென்றார். நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய எல்லாவிதமான தடைகளை தகர்த்து போடும்படிக்கு தேவனாகிய கர்த்தர் நமக்கு முன்னே போவார். நம்முடைய குடும்பங்களிலே இருக்கக்கூடிய இருள், பிரச்சனைகள், போராட்டங்கள் விலக்கும்படிக்கு நம்முடைய தேவன் நமக்குள்ளே ஒரு அக்கினியாய் இறங்கி வருவார். நம்முடைய குடும்பங்களிலே இருக்கக்கூடிய, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இருக்கக்கூடிய சத்துருவின் பிரச்சனைகள், சத்துருவின் இருளை விலக்கும்படிக்கு தேவன் நமக்காக எழுந்தருளுவார். தேவன் நமக்கு முன்னே போவார். தேவன் நமக்கு உள்ளே இறங்கி வந்து அவர் கிரியை செய்வார். அவருடைய அக்கினி நமக்குள்ளே வந்துவிட்டால் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவிதத்திலே இருக்கக்கூடிய எல்லா விதமான சத்துருவின் கிரியைகளும் நிர்மூலமாகி போகும். நம்முடைய சரீரங்களிலே, நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரங்களிலே போராடுகிற, நம்முடைய குடும்பங்களிலே போராடுகிற, நம்முடைய வாழ்க்கைக்கு விரோதமாக போராடி கொண்டிருக்கிற எல்லா சத்துருவின் வல்லமைகளை தகர்க்கும்படிக்கு தேவனுடைய அக்கினி இந்த நாளிலே, இந்த மாதத்திலே நம்முடைய வாழ்க்கையில் இறங்கி வருவதாக. தேவனுடைய அக்கினி மயமான பிரசன்னம் நம்மை வழி நடத்தட்டும். தேவனுடைய ஆவியானவர் நம்மை கரம் பிடிச்சு நடத்துவாராக.
பிரியமானவர்களே, அவர் நமக்கு முன்னே போனார் என்று சொன்னால் எல்லா தடைகளை தகர்த்து போடுவார். இஸ்ரவேலின் தேவன் நமக்கு முன்னே போவார். அவர் நம்முடைய பிறகே நம்மை காக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, அந்த ஏசாயா 45:2 ஆண்டவர் கோரேசுக்கு சொல்லும் பொழுது தேவன் அவனை பார்த்து சொன்னார், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். அதே போல ஆண்டவர் என்னென்ன காரியங்கள் செவ்வையாக்கப்பட வேண்டுமோ, நம்முடைய வாழ்க்கையில செவ்வையாக்கப்பட வேண்டுமோ, நம்முடைய குடும்பத்தில செவ்வையாக்கப்பட வேண்டுமோ, நம்முடைய ஜீவிதத்தில செவ்வையாக்கப்பட வேண்டுமோ, அதை எல்லாவற்றையும் செவ்வையாக்கும்படிக்கு, சரிப்படுத்தும்படிக்கு, தடைகளை நீக்கும்படிக்கு, எதிர்ப்புகளை மாற்றும்படிக்கு ஓ தேவனாகிய கர்த்தர் நமக்கு முன்பாக போக போகிறார். நமக்கு முன்னே போய் தடையாக இருக்கக்கூடிய எல்லா தடை, எல்லா இருள், எல்லா பிரச்சனை எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி நமக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுத்து ஆண்டவர் நம்மை நடத்தி ஆசீர்வதிக்க போகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஆமீன் சொல்லுகிறார். ஆமீன், கர்த்தர் தாமே உனக்கு முன்னே போவார். அடுத்த அந்த அதே வசனத்தில் அடுத்த பகுதி சொல்லுகிறது, அவர் உன்னோடு இருப்பார். நம்முடைய தேவன் நமக்கு முன்னே போகிறவர் மாத்திரமல்ல, அவர் நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர். ஆமேன். இந்த மாதம் முழுவதும் மாத்திரமல்ல, இந்த உலகத்தின் கடைசி பரியந்தம் ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பார். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 41 அதனுடைய 10ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன், உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து ஆண்டவர் நம்மை கரம் பிடிச்சு நடத்த போகிறார். ஆண்டவர் நம்மை கரம் பிடிச்சு நடத்த போகிறார். தேவன் நம்மோடு கூட இருந்தார். ஆமேன். அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஆண்டவர் யார் யாரோடு கூட இருந்தாரோ அவர்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆமேன். வேதத்திலே வாசிக்கிறோம், யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அதனாலே அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக மாறினான். அவனுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்தது, போராட்டங்கள் வந்தது, கஷ்டங்கள் வந்தது, எதிர்ப்புகள் வந்தது, ஆமீன், சோதனைகள் வந்தது, ஆமீன், சிறைச்சாலை அனுபவங்கள் வந்தது. எல்லா இடத்திலேயும் ஆண்டவர் அவனோடு கூட இருந்தார். தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருந்தார், யோசேப்போடு கூட இருந்தார். அவன் எங்கெல்லாம் போனானோ, எங்கெல்லாம் இருந்தானோ, அங்கெல்லாம் தேவன் அவனோடு கூட இருந்து நடத்தினார்.
யோசேப்பை மாத்திரமல்ல, தேவன் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில நம்ம கூட இருந்து நடத்த போகிறார். ஆமேன். வேதத்திலே வாசிக்கிறோம். ஆமேன், ஸ்தோத்திரம். ஈசாக்கோடு கூட தேவன் இருந்தார், கர்த்தர் இருந்தார். அவன் ஆமேன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக மாறினான். அவன் ஆமேன் அந்த தேசத்திலே, பெலிஸ்திய தேசத்திலே அவன் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடினால் 100 மடங்கு பலனடைந்தான். வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனாக மாறினான், ஐஸ்வர்யவனாக மாறினான். அப்படி அவன் ஐஸ்வர்யவனாக மாறினதுக்கு காரணம் என்ன? அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவனாய் மாறினதுக்கு காரணம் என்ன? கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். நம்முடைய ஆண்டவர் இந்த மாதத்திலே சொல்லுகிறார், இந்த நாளிலே சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நம்முடைய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்படிக்கு இந்த உலகத்தில் மனிதனாக இறங்கி வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. மத்தேயு 1ஆம் அதிகாரம் 21 3ஆம் வசனம் சொல்லுகிறது, அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாக என்று சொல்லி அடுத்த வார்த்தை சொல்லுகிறது. ஆமேன், ஸ்தோத்திரம். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று அர்த்தம். ஆமீன். இம்மானுவேல் என்று சொன்னால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமீன். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்படிக்கு இந்த பூமியில மனிதனாக வந்தவர். ஆமீன். நமக்குள்ளே ஆண்டவர் வாசம் பண்ணி நம்மை நடத்துகிறார். ஆமீன். தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருந்து ஆசீர்வதிக்க விரும்புகிறார். மத்தேயு 28ஆம் அதிகாரம் அதனுடைய 20ஆம் வசனம் சொல்லுகிறது, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமீன். சங்கீதம் 23:4 வாசிக்கும் பொழுது, ஆமீன், தேவன் நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னால், தேவன் நம்மோடு கூட இருந்தால், ஆமீன், மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். ஏன் பயப்பட மாட்டேன்? ஆமீன். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோல் உமது தடியும் என்னை தேற்றும். ஆமீன். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார் அதை கடந்து போவதற்கு தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 43ஆம் அதிகாரம் அதனுடைய 2ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, அக்கினியில் நடக்கும் போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார். ஆமீன். அக்கினியை கடந்து போகலாம், சோதனைகளை கடந்து போகலாம், பிரச்சனைகளை கடந்து போகலாம், எதிர்ப்புகளை கடந்து போகலாம், நெருக்கங்களை கடந்து போவதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். அதற்கான ஒரு பலனை நமக்கு தேவன் கொடுப்பார். அதற்கான ஒரு கிருபை ஆண்டவர் கொடுப்பார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் உனக்கு முன்னே போவார், கர்த்தர் தாமே உனக்கு முன்னே போவார், அவர் உன்னோடு இருப்பார். தேவன் நம்மோடு கூட இருப்பார். ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் மாத்திரமல்ல, இந்த வருடம் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மோடு கூட இருந்து தேவன் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆண்டவர் நம்மை விட்டு விலக மாட்டார், நம்மை கைவிடவே மாட்டார். ஆண்டவர் நம்மை விட்டு விலக மாட்டார், நம்மை கைவிடவே மாட்டார். வேதம் சொல்லுகிறது, யோசுவாவின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம், 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நான் மோசேயோடு கூட இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆமீன். உனக்கு முன்பாக ஒருவனும் எதிர்த்து நிற்பது இல்லை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். ஆமீன். ஒருவனும் நமக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நீங்க வேலை செய்யற இடத்துல, உங்க குடும்பத்துல, உங்க வாழ்க்கையில, நம்முடைய ஊழியங்களிலே, ஆமீன், எதிர்ப்புகள் இருக்கலாம். ஏதோ ஒரு மனிதன் நமக்கு விரோதமாக எதிர்த்து நின்று கொண்டிருக்கலாம். ஆமீன். அந்த மனிதனை முறியடித்து போடுவார். உனக்கு விரோதமாக, நமக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற ஆயுதங்களை கர்த்தர் வாய்க்காமல் போக பண்ணுவார். ஆமீன். ஏனென்று சொன்னால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஆமீன், நீ பயப்படவும் வேண்டாம், நீ கலங்கவும் வேண்டாம். அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, ஆமீன், அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். ஆமீன். நீ பயப்படவும் வேண்டாம், நீ கலங்கவும் வேண்டாம். ஆமீன். 1 நாளாகமம் 28:20 படிக்கும் பொழுது, ஆமீன், ஸ்தோத்திரம், தாவீது அந்த சாலோமனை பார்த்து சொன்னான், நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு இருக்கிறார். ஆமேன். ஆண்டவர் ஆமேன் நம்மோடு கூட இருப்பார். நம்ம பயப்பட வேண்டாம், நம்ம கலங்க வேண்டாம். பயப்படுத்துகிற அநேக காரியங்கள் நம்முடைய சூழ்ந்து காணப்படலாம். அநேக காரியங்களை குறித்து நம்ம பயந்து கொண்டே இருக்கலாம். அநேக ஏதோ ஒரு காரியத்தில் ஒரு பயம், ஏதோ ஒரு காரியத்தில் ஒரு பிரச்சனையை குறித்த ஒரு பயம், ஒரு வியாதியை குறித்த ஒரு பயம், எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம். ஆமீன். நெருக்கமான சூழ்நிலைகளை நினைக்கும் பொழுது நமக்கு பயம், கடன் பிரச்சனைகளை நாம் நினைக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு பெரிய பயம். இப்படிப்பட்ட பல பயத்தோடு நாம் காணப்படலாம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. ஆமே, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். ஆமேன். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆமேன், தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாக இருப்பவன் யார்? ஆமேன். தேவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறபடினால் நமக்கு விரோதமாக நிற்பவன் யார்? ஒருவனும் நமக்கு விரோதமாக நிற்க முடியாது. தேவன் நமக்காக பெரிய காரியம் செய்வார். தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நமக்கு முன்பாக போராடுகிற சத்துருவை கர்த்தர் நிர்மூலமாக்குவார். மனுஷிகமான தடைகளை கர்த்தர் முறித்து போடுவார், நிர்மூலமாக்கி போடுவார். அதனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம், நீ பயப்பட வேண்டாம். 27ஆம் சங்கீதத்திலே 1ஆம் வசனத்திலே படிக்கிறோம், கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு நான் பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்?
நம்ம இந்த விசுவாசத்தோடு சொல்லணும், இன்னைக்கு கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், நான் யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன் என்று சொல்லி, ஆமே, இந்த நாட்களிலே நமக்கு பிரச்சனைகள் வந்தாலும் இருந்தாலும் இல்லைனாலும் விசுவாசத்தோடு நாம் இதை அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் நம்முடைய எல்லா பயத்துக்கும் நம்மை நீங்கலாக்கி விடுவித்து தேவன் நம்மை பாதுகாப்பார். ஏனென்று சொன்னால் தேவன் நமக்கு, ஆமேன், பயத்தின் ஆவியை கொடுக்கல, நமக்கு தைரியமான ஆவியை கொடுத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் அதனுடைய 7ஆம் வசனத்திலே படிக்கிறோம், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். நமக்கு நம்ம பயப்படுவதற்கு, ஆமேன், ஸ்தோத்திரம், அப்படிப்பட்ட ஒரு ஆவியை நமக்கு தேவன் கொடுக்கல. நிறைய பேர் பயத்தின் ஆவியினால பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனா நமக்கு தேவனோ நல்ல, ஆமேன், தைரியத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார், பலத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார், அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஒரு ஆவியை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறபடினால் நாம் பயப்பட வேண்டாம், நாம் பயப்பட வேண்டாம், நாம் கலங்க வேண்டாம். பல காரியங்களை குறித்து நம்ம கலங்கி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு தேவ சமூகத்திலே இந்த கலக்கத்தின் நிமித்தமாக, பயத்தின் நிமித்தமாக, பல காரியங்கள் நிமித்தமாக நீங்கள் சமாதானத்தை இழந்திருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆமேன், ஆமேன், ஸ்தோத்திரம், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. ஆமேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் நான், ஆமேன், உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாய் நான் கொடுக்கிறதில்லை, நான் உங்களுக்கு, ஆமேன், என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதனால உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கட்டும். இன்றைக்கு கலக்கம் மாறட்டும், இன்றைக்கு பிரச்சனைகள் மாறட்டும், விசுவாசம் உண்டாகட்டும், ஒரு தைரியம் உண்டாகட்டும். நமக்காக தேவன் இருக்கிறார், நம்முடைய பட்சத்திலே தேவன் இருக்கிறார், நம்மோடு கூட தேவன் இருக்கிறார். நமக்காக யுத்தம் பண்ணுகிற ஒரு தேவன், நமக்காக வழக்காடுகிற ஒரு தேவன், நம்மை ரட்சித்த தேவன், நம்மை அழைத்த தேவன், ஆமேன், நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார் என்கிற விசுவாசத்தோடு தேவனை மகிமைப்படுத்துங்கள். ஆமேன். நம்முடைய இருதயத்தில் நிறைய பிரச்சனை, நிறைய கலக்கம், நிறைய பாரம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். ஆமீன். கர்த்தர் மேல நம்முடைய பாரத்தை வச்சிடணும், நம்முடைய பிரச்சனைகளை அவர்கிட்ட சொல்லணும். ஆமீன். வேதம் சொல்லுகிறது, ஆமீன், ஸ்தோத்திரம். பேதுரு அந்த 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் ஆமீன் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள், உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். நம்முடைய கவலை, நம்முடைய பாரம், நம்முடைய பிரச்சனை அவர் மேல வைத்து விடும் பொழுது தேவன் நமக்கு உதவி செய்வார். ஆமீன். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களிலே வாசிக்கிறோம், நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றை குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
அப்பொழுது எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்களை கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். தேவனாகிய கர்த்தர் நம்மை பாதுகாப்பார், சமாதானத்தினால் நிரப்புவார். நம்முடைய இருதயம் கலங்க வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம். நம்முடைய பிரச்சனைகளை தேவ சமூகத்திலே வைப்போம். ஆமென். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். நம்முடைய தேவன் நமக்காக பெரிய காரியம் செய்வார். நம்முடைய தேவன் இந்த மாதத்திலே நம்மை விசேஷித்த விதமாய் ஆசீர்வதிக்கப் போகிறார். ஆமீன். கர்த்தர் தாமே உனக்கு முன்னே போகிறவர். அவர் உன்னோடு இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படவும் வேண்டாம், நீ கலங்கவும் வேண்டாம். கண்களை மூடி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை இந்த மாதத்தில், இந்த மார்ச் மாதத்தில் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கணும். கிருபையினாலும் பிரசன்னத்தினாலும் வல்லமையினாலும் நிரப்பணும். உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக நீர் கடந்து போகணும். ஆண்டவரே, கர்த்தர் தாமே உனக்கு முன்னே போகிறவர் என்று சொன்னீரே. ஆண்டவர் தாமே உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக, எங்களுக்கு முன்பாக நீர் கடந்து போய் தடைகளெல்லாம் மாற்றி ஆசீர்வதிக்கணும். ஆண்டவர், அவர் உன்னோடு இருப்பார் என்று அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னீரே. நீர் எங்களோடு கூட இருக்கணும். நீர் எங்களை விட்டு விலகக்கூடாது, எங்களை கைவிடவே மாட்டீர் என்பதை நம்புறோம். ஆண்டவரே, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று சொன்னீரே. எல்லா பயத்தையும் எடுத்து போடுங்க, எல்லா கலக்கத்தையும் எடுத்து போடுங்க. ஒரு பெரிய சமாதானத்தினாலே நிரப்புங்க, சந்தோஷத்தினாலே நிரப்புங்க, ஆசீர்வதிங்க, எல்லாருடைய தேவைகளை சந்திங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.